நம்ம பெரியம்மா போட்ட மாஸ்டர் பிளான் அதுலேருந்து ராஜேஸ்வரியில் தப்பிக்க முடியலைங்க. என்னதான் ராஜேஸ்வரி கிட்ட பல பல விதமான புது புது பிளான் இருந்தாலும் பெரியம்மா போட்ட ஒரே ஒரு ஸ்கெட்சு சும்மா தக்காளி மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. அப்படி என்ன ஸ்கெட்சு போட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கோர்ட்லேருந்து வெளியே வந்து விஜய் சைன் போட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மல்லிக்கிட்ட ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அவ்வளோதான், இனிமேல் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான், இப்போ கூட அவன் உன்ன நம்மளை பற்றி என்னதான் நம்பினா, இனிமேல் சொத்து என்னோடது, நீ என்ன பண்ணுற, அந்த பொண்ணை கூட்டின்னு போயிட்டு நடுத்தருவில் ஒரு போய் ரோடு ரோடாக போயிட்டு எனக்கு பொட்டை புள்ள இருக்குது, பொட்டை புள்ள இருக்குது, ஏதாவது போடுங்க, அம்மா தாயே அம்மா தாயே, நீ கையேந்தி பொழைச்சிக்கோ, அவன் ஜெயிலே இருப்பான், ஜெயில் சோறு தின்னு பொழைச்சிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லி மல்லியை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, அம்மாவை பத்துறாங்க. மல்லி சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அவனை நான் வெளியே கொண்டு தான் வருவேன், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்ல, எப்படி உன்னால முடியும், வக்கீல் ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா, அவனே பிச்சைக்காரன், இப்போ எல்லாத்தையும் எழுதி எனக்கு கொடுத்துட்டான், இதுக்கப்புறம் அவனுக்கு உங்களுக்கு கொடுக்குறதுக்கே அவன்கிட்ட கிடையாது, அப்படி இருக்கிறப்போ என்னத்தை வச்சு என்ன வெளியே அவனை கொண்டு வருவேன், நீ என்ன பண்ண முடியும் அப்படி இப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வக்கீலுங்க, வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் முதல்ல சொன்னல மல்லி வந்து பிரச்சனை பண்ணுவா, அதனால தான் உன்னை இதெல்லாம் ரெடி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் மல்லி பேரில் ஃபஸ்ட்டு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ண சொல்லிட்டு அந்த எம்டியில் என் மேலே எடுத்துகிட்டு வர சொன்னேன். இப்போ தெரியுதா எதுக்காகன்னு? நீங்கள் பெரிய ஆள் தான் மேடம், பிளான்லாம் பல்லேவாக பண்ணுறீங்க, பல்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொல்ல, இதுக்கப்புறம் தாங்க அந்த மெயின் ட்விஸ்ட்டே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வக்கீல் மண்டே கிரின்னு, மேடம் என்னோட பீஸ் உனக்கு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், உனக்கு கோர்ட் லீவ் இனிமேல் இந்த விஜய் கேஸ் முடிகிற வரையும் இந்த மாதிரி எட்டி பக்கத்தை போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் மேடம் நான் வேண்டாமா, உனக்கு ஃபீஸ் வந்துடும், நீங்கள் வராத, நீ என்ன சொல்ல போகிற, that's all தானே சொல்ல போகிற, அதை நானே சொல்லிக்கிறேன், நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மல்லியும் ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு நேராக போகிறாங்க. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியம்மா கிட்ட தாங்க. அமைதியாக கோர்ட்டு வாசலே அமைதியாக உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம பெரியம்மா வந்த உடனே பெரியம்மா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தான் சொல்லிட்டா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல பெரியம்மா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. பெரியம்மா சொல்கிறாங்க, புள்ள நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, வக்கீலை பார்த்துட்டு நான் வேறு ஒரு பிளான் வைக்கிறேன், அதுக்கும் போகலாம், ரெடியாக இரு சொல்லு. போயிட்டு வக்கீல்கிட்டலாம் பார்த்து பேசிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பெரியம்மா போட்ட அந்த பிளான் என்னென்னா, மல்லி வீரம்மா ராஜேஸ்வரியோட வாக்குமூலம். ஆமாங்க, ராஜேஸ்வரியோட வாக்குமூலத்தை எப்படி சேகரின்னு கேட்டிங்கன்னா, அவகிட்ட போய் லைட்டாக சீன்னாலே போதும், எல்லா உண்மையும் அவளே சொல்லிடுவா, மூச்சுக்கு 300 தடவை சொல்லுவாள். அதனால் ரெக்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க நம்ம பெரியம்மா. யாரும் இதை ஃபேக்குன்னு நினைக்க வேணாம், உண்மையில தான் நடக்க போகுது. அதனால் நேராக ராஜேஸ்வரி வீட்டுக்கு பெரியம்மா மட்டும் தனியாக போகிறாங்க. போகவும், ஏய் நீ எதுக்கு வந்து அண்ணக்காடி வெளியே போடின்ற நம்ம பெரியம்மா பிடிச்சி வெளியே தள்ளலான்னு எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நம்ம பெரியம்மா ராஜேஸ்வரி வாயிலேருந்து உண்மையாக வர வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போக, உடனே ராஜேஸ்வரி ஒவ்வொரு விஷயத்தை புட்டு புட்டு வச்சிடறாங்க. ஆமாம், அவனை நான் தான் உள்ள தள்ளினேன், தம்பி பாசம் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது எனக்கு, இத்தனை எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இதுக்காக தான் இப்போ சொத்து எனக்கு வந்துருச்சு, இனிமேல் அவனும் நடு ரோட்டில் நீ ஜெயிலில் இருக்க போகிறான், உன் பொண்ணும் நடு ரோட்டில் இருக்க போகிறான், நீ இனிமேல் இங்கெல்லாம் வர்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பெரியம்மா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ஆனால் நம்ம பெரியம்மா இது எல்லாத்தையும் அவள் வாயாலே சொல்ல வைக்கணுன்றதுக்காக தான் போயிருக்காங்க. இந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மல்லிகிட்ட காட்டினோன்னே மல்லிக்கு ஹாஹா ஓஹோ பல்லே பல்லே தாங்க, ஒரே சந்தோஷம். என்னடா நம்ம பெரியம்மாவா இவ்வளோ கிளவராக யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஆச்சரியத்தில் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த விஷயம் உண்மைதாங்க. யாரும் வழக்கமாக விட்ற புரோடா வீடியோ நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இதுதான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த ஆதாரத்தை கொண்டு வந்துட்டு இதுக்கப்புறம் அடுத்த நாள் அவ்வளோதான் விஜய் கேஸ் மறுபடியும் கோர்ட்டுக்கு வரப்போகுது. இந்த ஆதாரத்தை கொண்டு போய் நம்ம விஜயை வெளியே எடுப்பாங்களா, இல்லை இந்த ஆதாரம் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம ராஜேஸ்வரி இதுக்கு எதனா புதுசாக கிட்டே குழப்புவாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ளே போயிட்டுருக்கு. ஆமாம், இந்த ஆதாரம் இருந்தால் இல்லை இன்னொரு விஷயமும் இருக்குது. விஜய் கிட்ட ராஜேஸ்வரி ஏமாற்றி எழுதி வாங்கின சொத்தையும் திரும்ப நம்ம விஜய் வாங்கிடலாம். காரணம் என்னென்னா, அவர் சைன் மட்டும் தாங்க போட்டிருக்காரு. ப்ராப்பர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே சைன் போட்டு அவங்க சீல் போட்டு அதை அப்ரூவ் பண்ணல. வெத்து பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். ஆனால் இங்கே தான் சைனே வாங்கணும்னு இவங்க வாயத்தாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இது செல்லும். அதனால் விஜயிடம் இருந்து பெறப்பட்ட அனைத்து சொத்துக்களும் திரும்ப விஜய்க்கே கிடைச்சிரும். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தில் யாருக்கும் குழப்பம் வேண்டாம். விஜய் சொத்து விஜய்க்கு தான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி அடுத்து வெண்பா குட்டியை எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னு கவலைன்னா, வெண்பா குட்டியை நல்லா பார்த்துப்பாங்க மல்லி, பிரச்சனை இல்லைன்னா வைங்களேன், பெரியம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு. இப்போ வெண்பா அதே ஸ்கூலுக்கு போகணுன்னா அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க ஃபீஸுக்கெல்லாம் அப்படின்னு நினைக்கும் போது தாங்க மனசு லைட்டாக கஷ்டமாக இருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு 500 1000 ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் நான் இதெல்லாம் 20,000 30,000 அவ்வளோலாம் ஹெல்ப் பண்ண முடியாது. அது வருஷம் வருஷம் ஹெல்ப் பண்ணால் நம்மளால முடியாது. அது அந்த ஸ்கூல்லாம் எப்படின்னு தெரியலைங்க. இப்போ தான் எஜுகேஷன் அப்படிங்கிறது அது ஒரு ஜாப் ஆகிடுச்சு, கார்ப்பரேட் ஜாப். ஆமாங்க, படிக்கணுமா காசு வேணும், எல்லாத்துக்கும் காசு வேணும். என்ன பார்த்துங்களேன், நான் அமைதியாக 10th முடிச்சுட்டு அடுத்து 11th போகிறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தேன். எங்கள் நைனா ஒருத்தன் சொன்னான்னு சொல்லிட்டு, நீ மகனே டிப்ளமா போடுறா டிப்ளமா போடுறான்னாரு. இல்லை அப்போ அப்படி சொல்லல, பாலிடெக்னிக்னு சொன்னார். என்னது பால் ஊற்ற போடுறான் அப்படி தாங்க நினச்சேன் சீரியஸாக. அப்போ பாலிடெக்னிக் எனக்கு என்னன்னே தெரியாது. சொல்ல போனால் 10th 12th வரைக்கும் தெரியும். அதுக்கு மேலே நமக்கு தெரிஞ்சது என்ன, டாக்டரு போலீஸு மிலிட்ரி அவ்வளோதான் கிராமத்து சைட்லலாம். மற்றபடி வேறு எதுவுமே தெரியாது. இதுக்கப்புறம் தாங்க அந்த ஒரு நாள் வந்துச்சு. என்ன கூப்பிட்டு போயிட்டு ஒரு காலேஜில் சேர்த்துனாங்க. அது என் ஊரில் பொன்னுசாமி பாலிடெக்னிக் ஒரு காலேஜுங்க. அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க, ஏன்டா சேர்ந்தேன்னு ஆயிடுச்சு. காலேஜ் அந்த டைமில் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 வருஷம் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் okay தான், பிரச்சனை இல்லை. தேர்ட் இயர் போக போக தான் ஸ்டாஃப்ஸ் இல்லை, அதனால் ப்ரெஷரை கொண்டு வந்து போடுவாங்க. அவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி என்ன படிக்கிறோன்றதே நமக்கு புரியாது. அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டோம், நமக்கு எப்படி புரியும்? கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தால் நமக்கு புரியிற மாதிரி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இவங்க பேப்பரில் இருக்கிறத பார்த்துட்டு A² + B² = whole ஸ்கொயர்னு சொல்லிட்டு போயிட்டா நமக்கு என்ன புரியும் சொல்லுங்கள். அது எப்படி வருதுன்னு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நமக்கு புரியாது டக்குன்னு. அது கஷ்டம், நமக்கு புரிய வைக்கணும். ஆனால் இவங்க புரியுதா புரியுதா 4 முறை கேட்டால் புரியலன்னு சொன்னாங்க 1 மணி நேரம் கிளாஸ் இருப்பாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நம்ம புரிஞ்சிச்சின்னு சொல்லிடுவோம். அதான் நம்ம பண்ணுற தப்பு. ஸோ அதனால் யாராவது படிக்கிற பசங்க இந்த வீடியோ பார்த்தீங்களன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு விஷயம் புரியல தெரியல அப்படின்னா ஒரு முறைக்கு 10 முறை இல்லை 50 முறை கேட்டு இப்போயே புரிஞ்சுக்கோங்க.
ஒரே ஒரு முறை தாங்க சான்ஸு. எஜுகேஷனை விட்டுட்டு வெளியே, காலேஜை விட்டு வெளியே வந்துட்டே வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்களாக நினச்சாலும் திரும்ப படிக்க முடியாது, நீங்களாக நினச்சாலும் ஆசைப்பட்டு வேலைக்கு போக முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே ஓடிட்டே இருக்கணும். நான் நினைக்கிறேன் அப்படி என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேங்க. டிப்ளமோ முடிச்சுட்டு சிவிலை முடிச்சுட்டு இன்றைக்கி பாருங்கள் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. அன்றைக்கி ஒருத்தர் 8000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன்னா மூடிட்டு அவன் பேச்சு கேட்டு அந்த 8000 ரூபா சம்பளத்துக்கு போயிருந்தேன்னா இன்றைக்கி நல்லா இருந்திருப்பேன். அவங்ககிட்ட தேவையில்லாமல் வேணாம், எனக்கு கத்தாருக்கு போகிறேன், அங்கே எனக்கு 35,000 கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன் எலக்ட்ரிக்கல் தெரியாத வேலைக்கு. ஆனால் வேலையை கற்றுக்கிட்டேன். ஆனால் அன்றைக்கி 8000 கொடுக்குறேன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அந்த சம்பளத்துக்கு போனவன் இன்றைக்கி மாதம் 2 லட்சம் 2.5 லட்சம் சம்பாதிக்கிறான். அந்த கம்மி சம்பளத்தை நான் 35,000 நம்பின்னு போனேன், நான் இன்னும் அதே தான் வாங்கிட்டு இருக்கேன். காரணம் நம்மளோட அரியன் சொல்கிறது, நமக்கு அரியன்மையாக ஏதோ சொல்லுவாங்களாம்மா, நமக்கு புரிதல் இல்லாதது சொல்லிட்டு அந்த மாதிரி தான். ஸோ அதனால் யாரும் அந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க, நல்லா படிங்க, நல்லா இருங்க. ஸோ அதனால் ஒரு ஃபீல்டை நோக்கி போகும்போது நல்லபடியாக போங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு எப்பவுமே கை கொடுக்கும். என்னடா நீ யூடியூப்பில் உட்காந்து ஜம்முன்னு நோகாமல் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லாதீங்க. நான் ஓமனில் இருக்கேன். இங்கேருந்து எட்டி பார்த்தா பாலைவனம், மண், கல், பாறை தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டு எதுவும் உட்காந்துட்டு தான் இருக்கணும், வேறு வழியில். இந்த டைலாக்கை காலங்காலமாக எல்லோரும் சொல்கிறது தான். என்னங்க பண்ணுறது, வேறு வழியில் கஷ்டம். சோறு வேணும்ல, ஊருக்கு போயிட்டால் பூவா என்ன பண்ணுறது, கடனை எப்படி தைக்கிறது, வேலையும் பார்க்கணும், யூடியூப்பும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த கஷ்டம் வேணாம்னு நினைக்கிறவங்க நல்லா படிங்க. படிச்சுட்டு நல்லா ஃபீல்டுக்கு போய் 5000 சம்பளத்துக்கு சேர்ந்தாலே அப்புறம் 50 லட்ச ரூபா சம்பளத்துக்கு அப்படியே அசால்ட்டாக மாறணும். அப்படி பாருங்கள். இல்லை ஓனாக ஏதாவது பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.